Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி நான் மாம்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ஒன்று பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் ஒன்று வச்சுக்கிறேன். நான் இதில் 2 கப் பால் சேர்த்துக்கிறேன். பால் கொதிச்சிட்ருக்கு. நான் இப்போ இதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பால் நல்லா சுண்டட்டும். இப்போ நம்ம மாம்பழத்தை கட் பண்ணி பியூரே பண்ணிக்கலாம். நான் மாம்பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இதை அரைச்சிக்கிறேன். பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு, நல்லா சுண்டட்டும். இப்போ இன்னொரு ஸ்டவ்வில் பற்ற வச்சு ஒரு பேன் ஒன்று வச்சுக்கிறேன். இந்த பேனில் நான் மாம்பழ விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மேங்கோ வந்து ட்ரை ஆகிடுச்சி, பாலும் நல்லா சுண்டிடுச்சு. சூப்பர் மார்க்கெட்டில் ட்ரை கோகோனட் பவுடர் கிடைக்கும். அதை வாங்கி 50 கிராம்ஸ் இருக்கும். அதை இந்த பாலில் மிக்ஸ் பண்ணிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. பாலும் தேங்காய் பவுடரும் சேர்ந்து நல்லா திக்காயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த மேங்கோ பியூரேவை சேர்த்துக்கலாம். நான் மொத்தம் மேங்கோ பியூரேவும் இதில் சேர்த்துட்டேன். நான் சர்க்கரையும் ஏலக்காவும் கொஞ்சம் அரைச்சி வச்சுருந்தேன், அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதை பிளேட்டுக்கு மாற்றுறேன். பிளேட்டில் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னாக்கா மேங்கோ பர்ஃபி ரெடி ஆகிடுச்சு. இதை ஆற வச்சு கட் பண்ணணும். மேங்கோ பர்ஃபி ரெடி. சாப்பிட வாங்க.